விளையாட்டுக்கு இல்லை சார், சிந்தனை ஒருமுகப்படணும் இல்லை. சிந்தனை ஒருமுகப்பட்டால்தான் அவர் அன்னைக்கு எழுதுற நாவல் இல்லது, காலத்துக்கும் நிற்கிற ஒரு சொத்து அது. காலம் அந்த எழுத்தாளனை கொல்லலாம், ஆனால் அவனுடைய படைப்பு காலத்தை கொன்று வென்று நிற்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் படைத்தது. ஆனால் தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதினது இன்னைக்கும் இருக்குது. ஏங்க, நமக்கு என்ன திருவள்ளுவர் உயரமா குள்ளமா கருப்பா சிவப்பா தாடி வச்சிருந்தாரா மீசை வச்சிருந்தாரா, ஏதோ ஒரு கற்பனையில் படைக்கப்பட்ட படைப்பு தான் அது. நிஜமாவே யாருக்கும் அவர் எப்படி இருப்பார்னு தெரியாது. ஆனால் அவருடைய திருக்குறள் இன்றைக்கு உலகம் முழுவதும் 150 மொழிகளுக்கு மேலாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய வரலாறு நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சொத்தையா, தமிழனுடைய சொத்தே திருக்குறள் தான். மகிழ்ச்சியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், வாழ்க்கையை கொண்டாடுவோம். அதுதான் தலைப்பே கொடுத்தேன். 1000 படிக்கிறது 1000 பண்றது. ஐயா சொன்னார், அதில் தப்பே கிடையாது. அங்கே நாவல்ல பணத்தை பற்றி பேசுகிறான், பணத்தை பற்றி பேசுகிறான், இங்கேயும் அப்படி தான் பேசிங்கிறான். இப்போ சிவராத்திரி வந்து போச்சு இல்லை, சிவராத்திரி வந்தது இல்லை, மகா சிவராத்திரி. பார்வதியும் பரமேஸ்வரனும் வான்வழியாக போனாங்களாம். வான்வழியாக போகும்போது பார்வதி தேவி சொன்னாங்களாம், அங்கே பாருங்க உங்கள் சிவன் கோயிலில் எவ்வளோ கூட்டம், 10,000 பேர் இருப்பான், எல்லாம் உங்களை பார்க்க தான் வந்துக்கிறான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கம்முன்னு இருந்தார் சிவபெருமான். அப்போ பார்வதி சொன்னாங்களாம், எதுக்கு நேராக போய் பார்ப்போம் வா. 2 பேர் இறங்கி கோயில் உள்ளே போய்க்கிறாங்க. உள்ளே பூசாரி இருந்துக்கிறார் சிவன் கோயில் உள்ளே. என்ன உங்களை பார்த்தா புதுசாக தெரியுது, வழக்கமாக வர்ற தம்பதி மாதிரி தெரியலையே, நீங்கள் யாருன்னு கேட்டிருக்கார் பூசாரி. அப்போ அவர் வந்தவர் சொன்னார், நான் தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்லிக்கிறார். உன்னை எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டு. நிஜமா நான் தான் ஏன் சிவபெருமான், எப்படி நம்புறது, நீ ஏதாவது சொல்லு நான் செய்கிறேன். உள்ளே வச்சிருந்தார் பாருங்க தீர்த்த சொம்பு, பித்தளை சொம்பு, அதை தூக்கின்னு வந்தார். இதை தொடு, இதை நீ வந்து தங்கமாக்கு, உன்னை சிவபெருமான் நம்புறேன்னார். அப்படி தொட்டார், அது தங்கமா போச்சு. அப்படி பார்த்தா அடுத்த செகண்டு 10,000 பேரையும் காணோம், தலை தெறிக்க ஓடிட்டான். பார்வதி தேவி பார்த்தாங்களாம், நீங்க சொல்றது உண்மைதாங்க, ஏன் இப்படி பயந்து எல்லாம் ஓடிட்டான்னு தெரியலேன்னுச்சு. பொறுத்திருந்து பாருன்னார் சிவபெருமான். அடுத்த 5 நிமிஷத்துல அவன் அண்டாம் குண்டாம் சொம்பு தவளை தட்டு எல்லாத்தையும் தூக்கின்னு வந்துட்டான். இதை தொடுங்க, இதை தொடுங்க, இதை தொடுங்கன்னு. அப்பதான் சிவபெருமான் சொன்னார், இவன்லாம் என்னையா பார்க்க வந்தான்?
அதாவது பணத்தை செலவு பண்ணி ஒரு கோயிலை கட்டி கடவுளை உட்கார வச்சுட்டு அவர்கிட்டே போய் பணத்தை கேட்குறவன் நம்மால் மட்டும்தான் ஐயா. ஒரு வேடிக்கையான சமூகம் இது, வேடிக்கையான உலகம். அவனை எந்த ஆடம்பரத்தையும் கடவுள் கேட்கல. அன்பு என்ற ஒன்று இருந்தாலே போதும், அந்த மலை போன்ற இறைவனே ஆட்படுவான். அதனால்தான் அருட்பிரகாச வள்ளலார் சொன்னார், அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையேன்னர். அன்பா இருப்போம் சார் ஒருத்தருக்கு ஒருத்தர், அதுக்கு நான் காசா கொடுக்கணும்? காசு பணம் செலவு பண்ணாம செலுத்துற ஒரே ஒரு பரிமாற்றம் அன்பு தானே. அதுதான் தாய் அன்பு. நேற்று உலக மகளிர் தினம் கொண்டாடணும், அது நேத்தோட சரியா போச்சா? வாழ்நாள் முழுவதும் கொண்டாட வேண்டியமையா, வாழ்க்கையை கொண்டாடணும் ஐயா. மகிழ்ச்சியா இருப்போம். எதுவுமே குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொன்னாங்கல்ல. நம்ம புத்தகங்களெல்லாம் வாசித்து வாசித்து ஏதோ புத்திய வளர்த்துக்கிறதுக்காக மட்டும் இல்லை, அதிலிருந்து நமக்கு என்ன தேவைன்னு எடுத்துக்கிட்டு நம்முடைய வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டால் அதுதான் ஆனந்தம், அதுதான் மகிழ்ச்சி. நான்லாம் வகுப்பறையில ஐயா கிட்ட கிட்ட பாடம் தான், அவங்கெல்லாம் கூட சொல்றேன், அவங்களுடைய மாணவர்கள் எந்த உயரத்தையும் தொட்டிருக்கிறாங்க. என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய துறைகள்ல இருக்காங்க, வெளிநாடுகள்ல இருக்காங்க. நான் எல்லாரையும் சமமாக மதிப்பவர்கள். ஏன் தெரியுமா? திறமை இல்லாதவன் பிரபஞ்சத்தில் படைக்கப்படுவது கிடையாது. எல்லாருக்கும் ஒவ்வொரு வகையான திறமை இருக்கு. நமக்குள் இருப்பதை அவர்களுக்குள் திணிப்பதை விட அவருக்குள் என்ன இருக்குதுன்னு பார்க்க தயாராயிட்டோம்னா அவனையும் பிரகாசமாக கொண்டு வரலாம். நாம சில சமயங்கள்ல நாம ஒரு கணக்கு போட்டுங்கிறோம், தப்பு கணக்கு போடுறோம். 65 வயசுல ஒரு அப்பா போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டார், உடம்பு சரியில்லாம. 45 வயசுல இருக்கிற தான் பையனை கூப்பிட்டாரு. எல்லாரையும் போங்கன்ட்டார், அவனை மட்டும் கூப்பிட்டாரு. இங்க பாருடா, இப்பவும் கேட்குறேன், நீ 8ஆம் கிளாஸ் படிக்கிற போது கணக்கு பேப்பரை 90 மார்க்கோட கொண்டாந்து காட்டினேன். நான் அப்பவே கேட்டேன், நீ 90 வாங்குற ஆள் இல்லடா, இந்த பூஜ்யத்தை நீதானே போட்டேன்னு கேட்டேன். இல்லவே இல்லைன்னு. பரவாயில்ல, சின்ன வயசுல சொன்னேன், இப்போ கேட்குறேன்டா, அது என் மனசை அரிச்சுக்கிட்டே இருக்குதுடா, இப்போ கேட்குறேன், அந்த பூஜ்யத்தை நீ தானே போட்ட. சத்தியமாக இல்லைப்பா, அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு இல்லைப்பா, பூஜ்யத்தை நான் போடவே இல்லைப்பா, அந்த 9 தான்ப்பா போட்டேன்னா.
அப்பாவுக்கு உடம்பு நல்லாயிடுது சார். ஏண்டா இதை அன்னைக்கே சொல்ல வேண்டியதுதான். வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருப்போம் சார். சிரித்து கலகலப்பாக இருக்கிறது நமக்கு மட்டும்தான் சார் சொத்து. சீரியஸா இருப்பான் பார் பல பேர். என்னத்தை நம்ம சாதிக்க போறோம்? சில சில வேடிக்கைகள் நடக்கும் தெரியுமா உங்களுக்கு? போன மாசம் நம்ம ராஜீவ்காந்தி ஆராய்ச்சி மையம் இருக்குதுல்ல ஸ்ரீபெரும்புதூர்ல, அங்க வந்து ஒரு 350 ஆசிரியர்களுக்கு நான் பேச போனேன் 1 மணி நேரம். நிஜமா தான் நடந்தது. அங்கே போய் பேசுறதுக்கு நான் போன உடனே பேசி முடித்தேன். என்னை உள்ளே கொண்டு போய் அந்த டிஐ அவங்க வீட்டிலேருந்து சமையல் பண்ணி எனக்கு சாப்பாடு கொண்டாந்து போட்டு சாப்பிட வச்சேன். நேராக ஒரு அங்கே இருக்கிற ரூமுக்கு கொண்டாந்தார். சார், இந்த ரூமில் தான் நீங்கள் தங்க போகிறீங்க, இப்போது இந்த ரூமில் தான் சார் டாக்டர் மன்மோகன் சிங் தங்கின ரூமுன்னார். அவர் இப்போ தான் போய் சேர்ந்தார். அதை சொல்லாமல் இருந்தாலும் நான் தங்கியிருப்பேன். உடனே நான் சொன்னேன், நான் தங்கிறதா இல்லை சார், நான் ரொம்ப அவசரமாக ஊருக்கு கிளம்பு. எதிர்பாராத சூழ்நிலைகள்லாம் கூட நம்ம எளிமையாக எடுத்துக்குவோம் சார். ஏன் அதை வலிமையாக எடுத்துக்கணும்? எளிமையாக பார்க்க பழகுவோமே. தாக்குவதை கூட தாங்குதலாக மாற்றிக்கொள்ளுகிற மனப்பக்குவம் வந்து விட்டால் வாழ்க்கையில நாம தான் சார் ஜெயிப்போம், நம்ம தாக்கனவன் ஜெயிக்க மாட்டான். அதனால்தான் திருவள்ளுவர் மறைமுகமாக எழுதினார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாட நன்னயம் செய்து விடல்னு சொன்னார். இல்லாம ஆபீஸ் ஸ்டாஃபுங்கெல்லாம் நிறைய இருக்காங்க, பெரிய பெரிய அதிகாரிங்க இருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நம்மையே மகிழ வைக்கும். அன்னைக்கு ஒரு தாலுகா ஆஃபீஸில் ஒரு அம்மா லேட்டாக போயிடுது, ஸ்டாஃபு. மேனேஜர் கேட்டார், மேலே சூப்பர்வைசர் கேட்டார், என்ன இல்லைம்மா என்னம்மா லேட்டு? சாரி சார், போகும்போது சீக்கிரம் போயிடுறேன் சார். அவரே சிரிச்சிட்டாரு. சீரியஸா இருக்கிற மனிதனை கூட சிரிக்க வைப்பது வார்த்தைகளின் பலம் எல்லாம் இருக்குது சார். ஏன் சந்தோஷமா எடுத்துக்க போவோம், என்ன சங்கடம், எதை கொண்டு போக போறோம், என்ன பண்ண போறோம், ஒண்ணுமே கிடையாது சார். நாம் ஒரு நாள் ஒரு இடத்தில் இல்லை என்றால் மறுநாள் நம்மை இல்லையே என்று வருத்தப்பட்டால் அப்பொழுதுதான் நாம் வாழ்கிறோம் என்று அர்த்தம். அது வீடா இருக்கட்டும், நிர்வாகமா இருக்கட்டும், எங்க இருக்கட்டும். ஒரு நாள் லீவு போட்டா அந்த அங்க ஸ்தம்பிச்சா, ஐயோ அவர் இல்லை பத்தியா, என்ன கலகலப்பா இருக்கு, என்ன கலவரம் அப்படின்னு நினைச்சாதான் நம்ம வாழறதா அர்த்தம். அப்பா என்னைக்கு வருவார்? 10 நாள் ஆகும். அம்மாடி ஒரு நிம்மதிரா அப்படின்னா அந்த ஆள் அங்கே இருக்கவே வேணாம், டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடும். வார்த்தைகளில் இருக்கிறது வாழ்க்கையின் வெற்றி. நம்ம பத்தி என்ன பேசுறாங்க, எதை சந்தோஷமா இருப்போமா, கலகலப்பா இருப்போமா? தப்பே நடக்கட்டுமே, தப்பு யார் செய்யாம இருக்கான்?
48 நாள் ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருக்கிறவனே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறான். நான் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறு. அப்புறம் அறிஞ்சு ஏன் செய்யற? கேட்க வேண்டியது இருக்குதா இல்லையா? அறியாமல் தவறு குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளன்னு 2000 வருஷத்துக்கு முந்தைய திருவள்ளுவர் தீர்ப்பு எழுதி வச்சுக்கிறார். ரெண்டும் இருக்கும்டா. அதுல நீங்க குற்றத்தை வன்மையாக பார்த்து தண்டனை கொடுக்காமல் அதை மென்மையாக பார்த்து கலந்து பேசி ஒரு மாற்றத்தை உருவாக்குகிற தீர்வு செய்வதற்கு தயாராகிவிட்டால் ரெண்டு பேருமே சுமூகமாக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஒரு கம்பெனியில போய் ஒருத்தன் லீவு கேட்டான் சார். லீவ் லெட்டரை படிச்சுட்டு பயந்துட்டாரு மேனேஜரு. என்னடா இப்படி எழுதிக்கிற? அவன் எழுதிக்கிறான், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடக்கிறதுனால எனக்கு 4 நாள் லீவு வேணும்னு எழுதிக்கிறான் சார். மிரண்டு போனார் மேனேஜரு. அதுக்கு அந்த சண்டைக்கும் உனக்கு லீவுக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு எதுக்கு 4 நாள் என்ன சமாதானம் தூதுவரானே? சார், போன வாரம் எனக்கு என் சம்சாரத்துக்கு சண்டையாக இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நாள் லீவு வேணும்னு கேட்டேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் லீவு கேட்காதரா நீங்கள். இப்போ பெரிய சண்டை நடந்துக்குது, நான் லீவு கேட்குறேன். ஏன்னா நிர்வாகமும் நல்லா நடக்கணும், வீடும் நல்லா நடக்கணும், மகிழ்ச்சியாக இருப்போம் சார். அன்பா சொல்லுங்களேன். ஏன் ஒரு கையில் அதிகாரம் இருக்கிறது, ஒரு கையில் அன்பு இருக்குது. அதிகாரத்தை கீழே இறக்கி அன்பை மட்டும் கையில் எடுத்து ஆட்சியை செய்து செலுத்தினோம் என்றால், ஆளுமையை செலுத்தினோம் என்றால் எல்லா இடங்களும் நமக்கு நண்பர்கள் உறவுகளாக மாறுவார்கள். அதைத்தான் நான் பணிவா சொல்றேன். இப்போ முத முத விண்வெளியில ராக்கெட்டு விட்டார் மேதகு அப்துல் கலாம். அப்ப அந்த திட்டக்குழுவுக்கு யார் தலைவராக இருந்தது? தவான். தவான் திட்டக்குழுக்கு தலைவராக இருக்கும்போது புறப்பட்ட வேகத்தில் கடல்ல ஊந்து போச்சு. நிருபர்கள் பூரா மொத்த பேர் வந்துட்டான். உடனே என்ன பண்ணார் தெரியுமா? தவான் வேகமா ஓடி வந்து இந்த இந்த தவறுக்கு, இந்த ஃபெயிலருக்கு எங்களுடைய கூட்டு முயற்சி தான் காரணம், கூட்டாக அதை ஏற்றுக்கொள்ளுகிறோம் சொன்னார். ரெண்டாவது முறை அந்த ஏவுகணை செலுத்தினார்கள், வெற்றி பெற்று விட்டார்கள். அப்பொழுது தவான் என்ன பண்ணார் தெரியுமா? மேதகு அப்துல் கலாமை முன்னால் நிறுத்தி இந்த வெற்றிக்கு காரணத்தை இவர் விளக்குவார், வெற்றி நாயகனே இவர்தான், இவர்தான் தயார் தலைமை தாங்கினார்னு சொன்னார் சார். அப்ப தோல்விக்கு தன்னை முற்படுத்திக் கொண்டு வெற்றிக்கு தன் கீழே பணியாற்றுகிற ஒருவரை முற்படுத்தினார் பார்த்தீங்களா? இதுதான் சார் தலைமை பண்புக்கு அழகு. இதெல்லாம் நம்ம கத்துக்கணும், நிறைய விஷயங்கள் கத்துக்கணும்.
அதனால தான் சொல்றேன், வாழ்க்கை என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடு, அதன் முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடேன்னு பாட்டன் பாரதி பாடினான் சார். இன்னைக்கெல்லாம் நீங்க எல்லாருக்கும் இருக்கிற சிக்கல் என்னன்னா, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று ரெண்டு தான் வச்சுங்கிறோம். இதுவே போதும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ ஜப்பானில் லேட்டஸ்டாக என்ன நடக்குது தெரியுமா உங்களுக்கு? கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்றான் ஜப்பான் நாடு, அரசாங்கமே அழுவுது போ. ஏன்னா மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டே வரான். என்னடா ரஷ்யாவிலே அதே பிரச்சனை வந்துடுத்து போ. குழந்தை குட்டிகளை நிறைய பெற்றுக்கிட்டு அதை வளர்த்துக்கிட்டு அதுக்கு பின்னாடியே ஓடி போய் எவன்டா லோல் படுறது லொங்கழியறதுன்னு கல்யாணமே வேணான்ற முடிவுக்கு ரஷ்யாவில் இருக்கிறவனும் ஜப்பானில் இருக்கிறவனும் வந்துட்டான். அந்த நாட்டு அரசாங்கமே கவலைப்படுது இப்போ. நம்ம நாட்டில் அப்படி வராது, கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க தான் அடி ஒரே 60ஆம் கல்யாணம் 70ஆம் கல்யாணம் வாழ்நாளில் சுடுகாட்டுக்கு போகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணுவான். நம்ம இது ஒரு வாழ்க்கை அம்சம், இது வேற. இப்போ வச்சுங்கிறது ஒரு பையன் ஒரு பொண்ணு தானே சார். நமக்கு என்ன கவலைப்படுறதுன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன ஆகுமோ ஏதாகுமோ, பல சிக்கல்கள் இருக்கு, பல போராட்டங்கள் இருக்கு. நான் ஒரு செய்தியை சொன்னா உங்களுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும். ஒரு சொற்பொழிவாளர் மீட்டிங்கில் பேசுகிறாங்கல்ல, இந்த கோயில் கூடலாம் பேசுகிறாங்கல்ல, எனக்கு என்னமோ சமீபத்தில் ஐயா சம்பந்தம் ஐயா புத்தக திருவிழாவுக்கு தான் சார் கூட்டம் அதிகமாக வந்து கேட்குறாங்க. மகிழ்ச்சியாக இருக்குது உண்மையிலே. இப்போ கோயில் சொற்பொழி கூட யாரும் வர்றதில்லை சார். நான் சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோயிலில் 6 மாதத்துக்கு முந்தி போய் உட்காந்து பேசினேன். ஒரு தூணு ஓரமாக ஒரு 10 பேர் தான் கேட்டிருந்தான். என் சேரே அவன் பக்கம் திருப்பியிருந்தேன் நான். மைக்கு அவன் பக்கமே பேசியிருந்தேன் சார். பேசிட்டு ஒரு நேரம் தண்ணி குடிக்கலான்னு இப்படி திருமணம் பாரு, அந்த 10 பேரையும் காணாம். வேற 10 பேர் உட்காந்துங்கிறான். அவனோட முதல்ல உட்காந்துங்கிறவன் ட்ரெஸ் எல்லாம் வேற இருந்தது, இது வேற ட்ரெஸ்ஸாக இருக்குது. இவங்க யாருன்னு அமைப்பாளரை கூப்பிட்டு கேட்டேன். அது ஒன்றும் இல்லை சார், இந்த கோயிலை சாமி கும்பிட்டுட்டு 3 தடவை சுற்றிட்டு உக்காந்து போகிற இடம் அது. ஒரு பேட்சு போயிட்டு அடுத்த பேட்ச் வந்து உட்காந்துங்குதுன்னாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. ஒரு சொற்பொழிவாளர் மாதிரி தான் போய் பேச போய்கிறார். குதிரை வண்டியில் போய்கிறார். இதில் குதிரை வண்டியில் போன உடனே அந்த குதிரை வண்டிக்காரன்னா உள்ளே போய் பார்த்தா ஒரு ஆளை கூட காணோம். குதிரை வண்டிக்காரன் சொன்னான், சாமி நீ பேசு, நான் உட்காந்து கேட்குறேன். உனக்கு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும்ல, நீ பேசுன்ட்டான். அவரும் விடாமல் அவனை ஒருத்தனை வச்சுக்கின்னு அன்னைக்கே கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு ஒருத்தனுக்கு தான் போதிச்சாருன்னு சொல்லி இவனை உண்டு இல்லைன்னு பண்ணி ஒரு 2 மணி நேரம் அவனை உட்கார வச்சுட்டுக்கிறார்.
உட்காந்து கேட்டுட்டு அவனை கேட்டுக்கிறாரு, குதிரை வண்டிக்காரன் அவனை கேட்டுக்கிறார், எப்படி என் பேச்சேன்னு. அவன் என்ன அறிவா சொன்னான் பாருங்க பதில். சாமி, நான் 4 குதிரை வச்சுக்கிறேன், ஒவ்வொரு குதிரைக்கும் சாப்பாடு தனித்தனியாக கொடுப்பேன். ஆனால் வந்தது ஒரு குதிரைன்னா அதுக்கு உண்டான சாப்பாடை மட்டும்தான் கொடுப்பேன். நீ என்ன பண்ணியிருக்கிற, 4 குதிரைக்கு வேண்டிய சாப்பாடை ஒரே குதிரை கொடுக்குற மாதிரி இப்போ எனக்கு கொடுத்துக்கிற. நீ என்ன சொன்ன என்ன போனன்னு எனக்கு ஒன்றுமே விளங்கலைன்னா. இவரை விட அவன் தெளிவாகிறான் இல்லைங்களா? எல்லா இடங்களிலுமே சார், நீங்கள் இருக்கிற இடத்துல சூழ்நிலை சந்தர்ப்பத்தை மகிழ்ச்சியாக பாருங்க. இருக்கிறது 1 2, இதை வச்சு நீ எப்படி பண்ணுறதுன்னு பல வீடுகளில் போராட்டம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அதை வச்சு தான் நான் பேசுகிறேன். பாசம் காட்டினா மோசம் பண்ணிடுவானாம், ரொம்பவும் கண்டிச்சா ஊட்ட விட்டு ஓடிடுமோ, அப்படி ஒரு பயம் இருக்குது. அவன் போர்வைக்குள்ளே இந்த செல்லை வச்சு பார்த்தான்னா அவன் என்னத்தை பார்க்குறானோ ஏதை பார்க்குறானோ, அவன் 5 நிமிஷம் பார்த்துட்டு தூங்கிடுவான். ஆனால் நாம தான் ராத்திரி பூரா தூங்காம இருக்கிறான். எதை பார்த்தான், என்ன பண்ணான், என்ன போனான். அவன் மனசுல களங்கம் இல்லை, நம்ம மனசுல தான் களங்கம் வந்து ஆட்டி படைக்குது. ஒன்னே ஒன்று சொல்றேன், பிள்ளைங்க மேல நம்பிக்கை வைங்கம்மா, நம்பிக்கை வைங்க. வெளிநாட்டில் எல்லா பிள்ளைகளையும் நான் போய் பார்த்துருக்கேன், ரசிப்பேன் பிள்ளைகளை நான். அவன்லாம் என்ன அருமையாக இருக்கான் தெரியுமா? கடுமையாக உழைக்கிறான். கடுமையான உழைப்பு, நம்பிக்கை இரண்டு சொற்களுக்கும் உரியவனாகத்தான் நம்ம பிள்ளைகள் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவங்க மேலே நம்பிக்கை வைங்க. அவனுக்கு இப்போ தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்கிடாதீங்க. நான் என்ன ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னா உங்கள் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக மட்டும் பாருங்கள். இன்னொரு பிள்ளையோடு தயவு செஞ்சு அவனை கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அது அப்படிக்குது, இது எப்படிக்குது, நீ வந்து எனக்கு வாய்ச்சிய, அவன் ஒரு மாதிரியாக நம்மளை பார்ப்பான். நானா கேட்டேன் இந்த வீட்டில் பிறக்கணும்னு? அப்படி கேட்குற வாய்ப்பு இருந்தால் நான் பிரைம் மினிஸ்டர் வீட்டில் பிறந்திருப்பேன்ல. அவருக்கு கல்யாணம் ஆகலையோ? சரி, எதுக்கு சொல்றேன்னா, வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி வேணும்னா நாம எதையுமே ஒரு தாழ்வாக அணுகக்கூடாது, உயர்வா பார்க்க பழகுங்க. உயர்வா பார்க்க பழகுங்க சார், மகிழ்ச்சியா இருக்கும் எப்பயுமே. அப்படியும் சமீபத்தில் கோயம்புத்தூர்ல நடந்த ஒன்று சொல்றேன் உங்களுக்கு. ஒரு பையன் +2ல ஃபெயில் ஆயிட்டான் சார். ஃபெயில் ஆன உடனே என்ன பண்ணான், அவன் சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான். ஏன் தெரியுமா இந்த மாதிரி இடத்துக்கு போறாங்க? அம்மாவும் அப்பாவும் அவனிடத்தில் அதிகமாக பேச தவறியதனால் தான் இந்த மாதிரி முடிவுக்கு போறாங்க. நிறைய பேசுங்க, எங்க அம்மா எங்க அப்பா நம்பிக்கைக்குரியவர்னு அவன் நம்பணும் இல்ல? அப்போ அந்த பையன் ஃபெயில் ஆகிட்டு என்ன பண்ணா சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான்.
அவங்க அப்பா எப்படியோ காப்பாற்றி கொண்டு வந்துட்டார். இருந்தாலும் ஒரு 3 மாசம் அவன் அது மனசை விட்டு அவனுக்கு அகலலை, போவே இல்லை, போவே இல்லை. அவன் முகத்தை பார்த்து வருத்தப்பட்ட அவங்க அப்பா என்ன பண்ணார், ஒரு நாள் 1 ஏக்கர் நிலத்துல பருத்தி வச்சிருக்கார். அந்த பருத்தி செடியெல்லாம் பார்க்கலாம் வாடான்னு சொல்லி அவனை கூட கூட்டிட்டு போனார். அப்படியே ரவுண்டு பார்த்துட்டு வரும்போது ஒரு செடி பூச்சடிச்சிருக்குது. பூச்சடிச்ச அந்த ஒரு செடியை பார்க்கிறார். பார்த்துட்டு பையன் எதிர்க்கே சொன்னார், அந்த வேலை செய்யற ஆளுங்களை கூப்பிட்டு இந்த ஏக்கர் பூரா கொளுத்திடுன்ட்டார். இந்த 1 ஏக்கர் நிலத்தில் இருக்கிற அத்தனை பருத்தி செடிகளையும் கொளுத்திடுங்கன்ட்டார். அப்போ அந்த பையன் கேட்டான், என்னப்பா பைத்தியக்காரத்தனமா இருக்குது, ஒரு செடியில பூச்சடிச்சுது, நீ ஏன் எல்லா செடியும் கொளுத்துற? அப்ப அப்பா உடனே பிடிச்சிட்டாரு, நீ கூட ஒரு தடவை தான்டா ஃபெயில் ஆன, அதுக்காக ஏன் வாழ்க்கையை முடிச்சுக்கிற? அதுக்காக தான்டா நான் சொன்னேன் செய்யறேன். அப்பதான் மனசு மாறினா, ஒரு செடிக்காக அத்தனை செடிகளையும் கொளுத்துவது எப்படி தவறோ, ஒரு நிலையை ஒரு வருஷம் நான் ஃபெயில் ஆனதுக்காக என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வது தவறுபா, இனி இந்த தவறு செய்ய மாட்டேன்னு அவன் மனமாற்றம் பெற்றான். இப்படிதான் நாம வழி நடத்தணுமே தவிர நாம அதுக்கு முரட்டுத்தனமா ஒரு முடிவாதம் எடுக்கக்கூடாது. இன்னொரு வரலாறு சொல்றேன். சேலத்தில் ஒருத்தன் நீட்டில் ஃபெயில் ஆகிட்டு உயரமான இடம் நம்ம ஊரில் எதிரானு செல்போன் டவர் தான் உயரமாகுதுன்னு அது மேலே ஏறிட்டான். ஊரே வந்தது, அப்பா அம்மா கெஞ்சறாங்க, வாடா இறங்கி வாடா இறங்கி. முடியாது, என் முடிவில் மாற்றமே கிடையாதுன்ட்டான். விழப்போறது உறுதின்னான். அப்போ அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஓடியாந்தான், அல்லறி அடிசின்னு, நண்பா நல்ல வேளை உழலில்லை, அங்கே ஏறுறா அங்கே ஏறுறா, நான் சொல்கிறதுக்கு 2 வார்த்தை கேட்டுக்கின்னு இறங்குடா பாவி, உன் முடிவை எடு. நான் வரும்போது உன்னை காப்பாற்றுறதுக்கு ஓடியாரும்போது ஒரு பெரியவரை பார்த்தேன், இந்த மாதிரி கீழே உழுந்து அகால மரணம் அடைந்தால் அதுக்கு என்ன ஆகும்னு கேட்டேன். அகால மரணம் அடைவனுக்கு அடுத்த ஜென்மம் இருக்குதுன்னு அந்த ஆள் சொன்னான்டா. ஒருவேளை நீ கீழே உழுந்து உயிர் விட்டேன்னா அடுத்த ஜென்மத்தில் பிறந்தேன்னு வச்சுக்கோ, மறுபடியும் எல்கேஜிலேருந்து படிக்கணும்டா, கொஞ்சம் யோசிடா. நான் மழை மழை மழைன்னு இறங்கி வந்துட்டான் சார் அவன். இனி ஒரு ஜென்மத்தில் எவன்டா மூட்டை தூக்குறது எல்கேஜிலேருந்து, வேணாம் போ, 1000 சொல்லட்டும் உலகம்னு இறங்கி வந்தான். யாருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும், பக்குவமாக சொல்லுங்க. ஏன் நம்ம கோவப்படணும், உணர்ச்சி வசப்படணும்? மகிழ்ச்சியை எல்லாத்தையும் சந்தோஷமாக எடுத்துங்க. எதையுமே நீங்கள் எளிமையாக எடுத்துங்க. எளிமையாக எடுத்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாழ்க்கையை கொண்டாடி ஜெயிக்கணும்னா 2 விஷயம், ஒன்று மௌனம், இன்னொன்று சிரிப்பு. நீங்கள் ரெண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்களேன்.
ஒய்ஃபு கண்ணாமண்ணு ஏதாவது பேசட்டும் வீட்டில், மௌனமாக இரு, பிரச்சனையே வராது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அதை கேட்டும் போய் உக்காந்து அந்த அம்மா ஏறி பாடி இருக்குது. என்ன ஸ்ரீ என்ன திருப்பதியில் கேட்டாங்க, திருச்செந்தூரில் கேட்டாங்க, பழனியில் கேட்டாங்க, திருப்பதியில் கேட்டாங்க, எல்லாம் மொட்டை அடிக்கிற ஊரா சொல்லுது. நம்மால் கம்முன்னு உக்காந்துக்கிறான். உக்காந்துட்டு ஏன் ஒன்றுத்துக்குமா பதில் சொல்ல மாட்டேன்? உள்ளூரில் என்ன தவிர எவனும் கேட்கல. கேட்காதவன்லாம் உனக்கு பெருமையாக தெரியுது, கேட்குற நான் உனக்கு சிறுமையாக தெரியுதுன்னா போயா நீ இப்படி தான் பேசுவ, சமாதானமாயிடுறாங்கல்ல. சார் நான் என்ன கேட்குறேன், எல்லாத்துக்குமே எதிர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் தான் பிரச்சனை அதிகமாகும். சில நேரங்களில் மௌனமாக இருக்க பழகுவோம், சில நேரங்களில் சிரித்து பழகுவோம். ரெண்டுமே அந்த பிரச்சனைகளை வளரவிடாமல் தடுக்கிற மிகப்பெரிய ஆயுதங்கள். அதை மகாத்மா காந்தி தன் வாழ்நாளிலே கையில் எடுத்துக்கொண்டார்.